வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் மற்றும் பூனைக்குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து பெட்ஸ் மார்க்கெட் மாதிரி நிறைய கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நாய்க்குட்டிகள் பூனைக்குட்டிகள் அதிகமாகிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம்லாம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். எடுத்தோன்னே பொமேரியன் பப்பீஸு, அது போக அதுவா பெர்ஷியன் கேட் கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு கலர் பார்க்குறது ஜம்முன்னு இருக்கு. பொமேரியன்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு பப்பீஸ் வச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
tirupur நல்லூர்லேருந்து வரேன்.
நல்லூர்ல இருந்து வர்றீங்க. உங்க பேர் என்ன?
கண்ணன்.
கண்ணன். நீங்க எப்படி பெட் ஷாப்பா இல்ல ஹோம் பிரீடரா?
பெட் ஷாப் வச்சு.
Pet shop. இன்னைக்கு வந்து பொமேரியன் கொண்டாந்துருக்கீங்க. என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுன்னா?
ஆண் வந்து நாலு எட்நூறு வரும்னா பெண் வந்து மூணு எட்நூறு வருங்க.
மூணு எட்நூறு. எத்தனை நாளான பப்பீஸுங்க இது?
இதுங்க முப்பது நாளுங்க.
முப்பது நாளான பப்பீஸு. இன்னைக்கு வந்து எத்தனை பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
ஆறுங்க.
ஆறு.
ம்
ஓ, ஆவரேஜா நீங்க சொல்றது ஒரே ரேட் மாதிரி வருமா இல்ல சைஸுக்கு தகுந்த மாதிரி மாறுபடுமா?
கொஞ்சம் இல்லை இல்லைங்க, கொஞ்சம் நூறு இரநூறு கம்மி பண்ணி பண்ணிக்கலாங்க.
டிஃப்ரெண்ட் வரும். அதாவது ரேட் கம்மி பண்ணியே கொடுக்கலாங்கிறீங்க. சரி, அதுபோக அந்த அக்கா வச்சிருக்கிற கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கு, அது அதே ரேஞ்சு தானுங்களா?
ஆ கொடுக்கலாம். ஆமாம் ஆமாங்க, எல்லாம் ஒரே ஆமாம்.
அது அதே ரேட்டு தான். சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணலாம்.
என்னென்ன ப்ரீடு பண்றீங்க?
நாங்களா லவ் பேர்ட்ஸு, அப்புறம் மீன், ஃபுல்லாக கலர் மீன்கள், அது அப்புறம் புறா, அப்புறம் எது எது வேணாலும் வாங்கி கொடுக்கலாங்க.
எல்லாமே இருக்கு. இல்ல நாய்க்குட்டிகள் வந்து என்னென்ன ப்ரீட் இருக்கும்?
இன்னைக்கு நம்மக்கிட்ட இல்லை, இது ஜெர்மன் சப்பாடு இருக்குங்க, அப்புறம் பொமேரியனு, அப்புறம் வந்து தண்ணி, சிப்பிப்பாறை எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
எல்லாமே.
சரி, ஓகே. நான் அடுத்து இன்னொன்னு அந்த பெர்ஷியன் கேட் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது என்ன மேலா ஃபீமேலா?
இதுங்களா மேலு ஃபீமேல் ரெண்டுமே இருக்கு.
ரெண்டு பேரா இருக்கு.
ஆமாங்க.
ஆஹ் இது என்ன ரேட் காஸ்ட்னா வரும்?
இது வந்து அஞ்சு, அப்புறம் இன்னொன்று நாலரை நாலரை
அது மேல் வந்து அஞ்சு, ஃபீமேல் நாலரை.
நாலரை.
எத்தனை நாளான கிட்டன் இது?
இதுங்களா எத்தனை? ஐம்பது நாள் ஆச்சுங்க.
ஐம்பது நாளான கிட்டன். ஆஹ் இது தேவைனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
ஆஹ் அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா?
Nine seven nine zero two five one seven two nine.
Two nine. பேருங்க?
Kannan.
Kannan. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.